மே 9 வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தண்டபாணி, தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிடு. என் பையன் செஞ்ச சின்ன தப்புனால அந்த குடும்பமே இன்னைக்கு இவ்வளோ பெரிய அவமானத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்குது. அதனால நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு தண்டபாணியுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க ராமச்சந்திரன். அதை பார்த்து தண்டபாணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னைய ராமச்சந்திரன் நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ என்ன, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அவ்வளோதானே? சரி, உன் பையனை நல்லபடியாக அந்த குடும்பத்துக்கு கட்டி கொடு, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்டபாணி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. கல்யாண மேடையில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா கல்யாணமும் தடபுடலாக நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ ராஜேஷுடைய அம்மா திடீர்னு மயக்கத்துல இருந்து எந்திரிச்சு அந்த பொண்ணுக்கு அந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, அந்த கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னா அந்த குடும்பமே நாசமா போயிடும், அந்த குடும்பத்தை எப்படியாவது நான் காப்பாற்றணும், அதுக்கு இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு புரியாத மாதிரியே பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ டாக்டர் வந்துட்டு சொல்றாங்க, அந்த பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணமா, அவ ஆல்ரெடி கர்ப்பமா தானே இருக்கிறா, கல்யாணம் ஆகாம அவ எப்படி கர்ப்பமா இருப்பா? உங்களுக்கு ரொம்ப நாளாவே மன உளைச்சல் இருக்கிறதுனால நீங்க புரியாத மாதிரியே பேசிட்டு இருக்கிறீங்க. உங்க கண்மணி கர்ப்பமா இருக்கிறா, அப்படி இருக்கும்போது அவளுக்கு எப்படி இன்னொரு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன கண்மணி கர்ப்பமா இருக்கிறாளா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ராஜேஷுடைய அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்து இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு ஆட்டோல ஏறி ஒடியாடுறாங்க. கல்யாணம் பண்றதுக்காக தாலியை எடுத்து எல்லாருக்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ராஜேஷுடைய அம்மா இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு மண்டபத்துக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறமா இந்த கல்யாணம் நின்று போயிடாதா, இந்த கண்மணி நம்ம வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னு வள்ளி இன்னுமே வந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டே இருக்கிறாங்க. கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ராஜேஷுடைய அம்மா கரெக்டா மண்டபத்துக்கு வந்தாடுறாங்க. திடீர்னு அதுல வந்த பைக்கு ராஜேஷுடைய அம்மாவை இடிச்சு அவங்க கல்லுல போய் தலைப்பட்டு அடிபட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்தாடுறாங்க. கண்மணி ராகவாவுடைய கல்யாணமும் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. ராகவா கண்மணியுடைய கழுத்துலையும் தாலியை கட்டி முடிச்சுட்டாங்க. அடிபட்டு கிடக்கிற ராஜேஷுடைய அம்மாவை மறுபடியும் அதே ஆட்டோலையே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்க இருக்கிற பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து.